வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
ஆசிரியர் தலையங்கத்துக்குள் நுழைகிறோம்.
ம்.
கொன்னே தட்டுகிறது. சுயமரியாதை மற்றும் முழு மனித குலத்தின் மீதான அன்பே நல்ல நடத்தையை உருவாக்கும். யாரோ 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 சொல்லிக்கிறேன்.
யாரோ சொல்லியிருக்கிறார். யாரோ வந்து நம்மளோட ஆசிரியர் தான் இருக்கணும்.
அது ஆசிரியர் தான், வேறு யார்? சுயமரியாதையும் மற்றும் முழு மனித குலத்தின் மீதான அன்பே நல்ல நடத்தையை உருவாக்கும். அன்பு தான் நல்ல நடத்தையை உருவாக்கும். சரியோ? யாரோடு நோவோம் ஆர்க்கெடுத்து உரைப்போம். இது நாங்கள் அடிக்கடி தமிழர்கள் சொல்லிக்கொள்ளும் ஒரு வாசகம். நாங்கள் வேறு யார்கிட்ட போய் சொல்கிறது ஒன்றும் தெரியும்.
யாரை சொல்லி நோவது
இப்போ எங்களுக்கு தலை இல்லை, வாலும் இல்லை, எல்லாம் இல்லாமல் சும்மா எங்கே போகிறது, எதுக்கு வர்றது, எதுக்குள்ளால போகிறோன்னு தெரியாமல் நிற்கிறோம்.
அந்த பாட்டு மாதிரி யாரை சொல்லி நோவது காலம் செய்த கோலம்.
ஓ, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை அப்படின்னு சொல்லிப்படி இருக்க முடியாது. யாழ்ப்பாணம் என்றால் அஃது ஒட்டுமொத்த தமிழர் தாயகத்தையும் குறிப்பதாகும்.
ம்.
அதே நேரம் யாழ்ப்பாணம் தமிழ் என்றால் அதற்கு இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் சாதாரணமானது அன்று.
ஷா.
ஆம், உலகம் முழுவதும் யாழ்ப்பாணத்து தமிழுக்கு தலை வணங்குகிறது எனில் அதற்கு காரணம் தமிழ் பண்பாடு நம் வாழ்வியலோடு இரண்டற கலந்திருப்பதாகும். பதியோ தமிழின் பெருமையை பார்த்தியோ, அதுவும் யாழ்ப்பாணத்தின் பெருமையை பார்த்தியோ.
ம்.
வருவிருந்து காத்திருக்கின்ற உயர்ந்த பண்பாடு நம் யாழ்ப்பாணத்துக்குண்டு.
ம்.
ஆக பக்தி மொழியாகிய தமிழை தாயினும் மேலாக போற்றுகின்ற தகைசால் பேராளர்கள் தகைசால் பேராளர்கள் இந்த மண்ணில் இருந்ததன் காரணமாக நம் தமிழுக்கு உலகளாவிய அளவிலும் மதிப்பும் மரியாதையும் இருந்தது.
ம்.
சும்மாக்கள் இல்லை, இருந்தாக்கள் எல்லாம் பெரிய ஆக்கள். அவையாலே எங்களுக்கு இந்த ஒரு மண்ணுக்கு ஒரு பெருமை வந்தது.
வந்திருக்கு.
ஆனால் இப்போதெல்லாம் நாம் உயர் பண்பாட்டை, உயர்ந்த பழக்க வழக்கங்களை, மற்றவர்களை மதிக்கின்ற உன்னதத்தை எல்லாம் இழந்து விட்டோம் ஐயா, இழந்து விட்டோம்.
<laughs> இன்மையும் இடம் இல்லையே.
இப்போது எங்களிடம் கோபமும் குழப்பமுமே எஞ்சி இருக்கிறது. எதுக்கெடுத்தாலும் கோபம், படாப்பா படா, ஒரு மரியாதை மட்டும் ஒன்றும் இல்லை.
பிரச்சனை.
என்ன செய்வோம்? உண்மை. யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசு நிறுவனங்கள் தொடக்கம் தனியார் நிறுவனங்கள் வரையில் அங்கு கடமையாற்றுபவர்களிடம் கோபமும் ஆத்திரமும் கடும் சொல்லும் தாண்டவமாகின்றன. அரச பணிக்கு வந்துவிட்டால் பின்னர் தங்களை எதுவும் செய்ய முடியாது என்ற கர்வம் அவர்களின் தலையில் ஏறிவிடுகிறது.
ம்.
நேற்று முன்தினம் கூட ஓர் அன்பர் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சென்றிருந்தார்.
ம். ம்.
அங்குள்ள ஒரு சாதாரண பெண் பணியாளர் ஒருவர் சில நிமிடங்களுக்குள் மிக கண்டிப்பான கடுமையான எந்தவித இங்கிதமும் இல்லாத வார்த்தைகளை கொட்டியதாக கூறிய அவர் வெறும் 15 நிமிடங்கள் தாமதமாக சென்றதற்காகவே அந்த இளம் பெண் பிள்ளை இத்துணை தூரம் ஆத்திரமடைந்தார் என கூறி தனது கவலையை வெளியிட்டிருந்தார். 15 நிமிஷம் பிந்தி போனோக்கு இவ்வளோ பேச்சு, ஏன் பிந்தினன்ற கேள்வி இல்லை.
ம்.
சரியோ?
ம்.
இது ஒரு சிறு உதாரணம் மட்டுமே. இதுபோல எத்தனையோ உதாரணங்கள் நம் மண்ணில் மலிந்து கிடக்கின்றன.
ம்.
என்ன செய்வது? எப்படியும் எதுவும் எழுதலாம் என்ற நிலைமை வந்த பின்பு உயர் அதிகாரிகள் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு எதிராக வசைபாடலாம், மனித உரிமை என்று வாதிடலாம் என்ற நிலைமை வந்துவிட்ட பின் யார் என்ன செய்ய முடியும்? எல்லாவற்றுக்கும் மேலாக கையடக்க தொலைபேசிகளுடன் ஊடாடுகின்ற இடமாக அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் மாறிவிட்டன.
ஃபோனை வச்சுன்னுன்றது
முன்னுக்கு வாராக்களேன்னு தெரிகிறேன் இல்லையே. இனி எங்கள் யாழ்ப்பாண மண்ணின் வாழ முடியாது என்ற நிலைமை ஏற்பட்டு விட்டது. இந்த இப்படி செய்தால் என்ன?
எப்படி?
அந்த ஸ்மார்ட் போன் இருக்குல்லோ, அதை பாவியாம அரச ஊழியர்களை எங்கேயும் அந்த வேலை செய்கிறாங்களே, அது பாவியாம மற்ற போனை மட்டும் வச்சிருந்தா என்ன?
ம். ஐயோ முருகன், ஐயோ இது அத்தியாவசியமாப்பா.
வேலைக்கும் வேணும் என்ன?
அதை ஏன் எங்களை அடிமைப்படுத்த வைப்ப?
அதையே அடிமை, அதையே வந்து இதை பார்த்துட்டு இருப்பான், இணையதளங்களை ஏன் பார்ப்பான் என்ன?
இல்லை எல்லாம் பார்க்க எங்களை அடிமைப்படுத்த எங்களை வேலையை டியூட்டியை பார்த்தோன்னா தான் சரிதானே.
அதுதானே போன் பக்கத்துலேயே தண்டவாள இருக்குன்னு தானே என்ன?
அதைத்தான்
அதை எடுத்து பார்த்தா தானே பார்க்குறேன், அது தானா வந்து முன்னுரிக்குமே இல்லை.
வெளிநாட்டுல எல்லாம் பாருங்க, கூடுதலாக இந்தியன்ஸை பாருங்க, தங்களோட வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ தங்களை வேலை சாமானா ஆ இல்லை ஆ அப்போ எங்கெல்லாம் புள்ள
அவங்கள்ட்ட இல்லாத சாமானா, இல்லை வெளிநாட்டில் உள்ளக்காரன்ட்ட இல்லாத எலக்ட்ரானிக் சாமானா, அவன் அவன்கிட்ட கடமை செய்து ராக்கெட் அனுப்புகிறானப்பா.
ஆ
ஸ்பேஸ் எக்ஸ் எல்லாம் இப்போ அனுப்பி அந்த எலான் மஸ்கில் இதெல்லாம் வந்து அவங்க
இது போயிருந்தோண்டு இதுதான் நோண்டுற வேலையாகும் என்ன?
அப்போ ம்.
கவனம் கவனம். அப்போ போனில் பிரச்சனை இல்லை, ஆக்கெல்லாம் பிரச்சனை என்ற. சரி சரி. இனி எங்கள் யாழ்ப்பாண மண்ணில் வாழ முடியாது என்ற நிலைமை ஏற்பட்டு விட்டது. வல்லவர்கள் மட்டும் தர்க்கம் புரிவர். ஈற்றில் அரச கடமை செய்யாமல் தடுத்த குற்றம் என்ற முகதாவில் வல்லவரும் 14 நாள் உள்ளே. என்னடா எனக்கு விளங்கியது?
ஓ அதான் இப்போ போய் குழப்பினு.
ஈற்றில் அரச கடமை செய்யாமல் தடுத்த குற்றம் என்ற முகதாவில் வல்லவரும் 14 நாள் உள்ளே.
ம்.
சரிய கதை.
ம்.
யாரோடு நோவது? அரச பணி செய்யாமல் இருப்பவர்களை 14 நாள் உள்ளே அனுப்புகின்ற சட்டம் இல்லாதவரை செய்யாத அரச கடமையை தடுத்ததான வாக்குமூலமே வெற்றி பெறும்.
ம். ம்.
எங்க போகுது விஷயம் பார்த்தியோ? அதுதான் இந்த கதைக்கு பயமாக்கும் ஆக்களுக்கு என்ன?
ரிமாண்ட் மட்டும் போகுது. ம்.
ஓ கடவுளே, நாங்கள் அப்பாவி பொதுமக்கள், யாரோடு நோவோம், யாருக்கெடுத்துரைப்போம்? ஐயோ கடவுளே.
இதை இப்போ சின்னாக்கு முருகனுக்கும் கம்ப்ளைண்ட் எழுதுனா வார மாதிரி இப்போ ஆசிரியருக்கும் போயிருக்கு போல.
ஓ போயிருக்கு, நிறைய விஷயம் போயிருக்கு ஆசிரியருக்கு. நாங்கள் பாடுற பாடு இப்படியெல்லாம் செய்யறோம். பேசினமாம் என்ன கண்டபடி.
மற்றது
தொலைபேசி எடுத்தால் அறம்புறமாக கதைக்கணுமாம். மக்களோட எப்படி கதைக்கிறேன்னு தெரியாமல் ஏன் வந்து கேட்டா என்ன போன்லையே நீங்கள் கேட்கணும்.
தெரியாது
ஒருக்க வந்து கேள்வை போனேன் அண்டு வைக்கணும் மாம்.
அப்படின்னு செய்கிறோம். எல்லாரையும் அப்படி சொல்லக்கூடாது, ஒரு சிலர்.
அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் அது அப்படித்தான். பின்ன என்ன எல்லாரும் வந்து நாடு இல்லை
மற்றது வார பொதுமக்கள் வந்து எல்லாரும் வந்து ஒரே மாதிரி இல்லை.
ஒரே மாதிரி இல்லை.
சில ஆட்கள் வேணும் மட்டும் வில்லங்க மட்டும் வருவாங்க.
ஐயோ பொதுமக்கள் என்ன சொல்லு, ஒன்றும் தெரியாதவன் வருவான், கொஞ்சம் தெரிஞ்சவன் வருவான், கொனக்கு தெரிஞ்சவனும் வருவான், இட நடுவில் உள்ளவனும் வருவான்.
ம். இப்போ எல்லாரையும் நாங்கள்
எல்லாருக்கும் ஒரே ஆள் தான் பதில் சொல்லணும்.
அவர் ஒரே ஆள் தான் போய் சொல்லணும்.
அப்போ ஒரே ஆள் ஒன்றும் தெரியாத மாதிரியும் இருக்கணும், இடக்கிட தெரிய மாதிரியும் இருக்கணும், கணக்கு தெரிஞ்ச மாதிரியும் இருக்கணும்.
சிக்கல் தான்.
இருந்தால் தான் சமாளிக்கலாம், இல்லாட்டி கஷ்டம்தான். ஆனால் என்ன செய்யறோம், நம்ம மக்களப்பா, நம்ம உறவுகள், நம்ம தம்பி, நம்ம அம்மா, நம்ம அப்பா வருதுன்னு நினைச்சியலோ அருமையாக வேலையெல்லாம் இல்லையே.
ம். செய்யலாம். ம்.
வாரவர்களை திருப்பி பார்த்து கொண்டு இருக்கணும்.
பார்த்து கொண்டு இருக்கணும். ஆஹா! வர்றாங்களே இவங்களுக்கு ஏதாவது நாங்கள் செய்ய போகிறோமா?
அன்றைக்கு ஒரு உத்தியோகத்தர் பார்த்தியோ சும்மா போன ஒரு பிள்ளைக்கு ஊடகங்களை காட்டி காட்டி டெலிஃபோன் எடுத்து சொல்லி அவ காட்டி இன்றைக்கு அந்த 2.5 வயது குழந்தைக்கு ஒரு பிரபலிய ஒரு மதிப்பை கொடுத்துருக்கிற ஒரு உத்தியோகத்தர்.
ம். வேர்ல்ட் ரெக்கார்ட் கூட அவங்கள்ட்ட விழுந்தான்.
அதுவும் எங்கள்ட உத்தியோகத்தருக்காக இருந்திருக்கு.
உலக சாதனை படைக்க போகுது புள்ள.
உலக சாதனை படைக்க போகுது அந்த ஒரு உத்தியோகத்தர் செய்த ஒரு நல்லதாலே என்ன அந்த உத்தியோகத்தருக்கு வாழ்த்துக்கள் என்ன திரும்பவும் அப்படியும் இருக்கு.
ம். அப்படியும் இருக்கு.
இது இத்தனை 15 நிமிஷம் வந்தாங்க பேச்சாம என்ன பிந்தி வந்தாங்க எங்கே பொன்னி என்ன கொட்டை பாவமாடாக்க என்ன ஆறு மாட்டுற ஒரு ஆசிரியர் ஆசிரியர் தான் போனாரும் தெரியா, ஆசிரியர் தெரியாதானே ஆக்களுக்கு, இப்போ ஆக்களுக்கு தெரியாத ஆசிரியருக்கு தான் பேச்சு விழுந்தும் தெரியா பாவம். சரி, நாங்கள் என்ன செய்யறப்ப இது கொஞ்சம் திருந்தி நடவுங்க, என்ன நடக்கத்தான் வேணும். வேறு என்ன மனிதர்களாக நடந்தால் சரி எல்லாரும் என்ன. இப்போ கொஞ்சம் பிரச்சனை தான் எங்கள்ட இந்த யுகம் மாறிக்கொண்டு போய்க்க கொஞ்சம் பிரச்சனை இல்லை, என்ன கோபம் கூட வருது ஆக்களுக்கு. என்ன கிளைமேட்டு வெயில் தானே வெக்க எல்லாருக்கும் கொதி கூடத்தான் என்ன.
பெரும் கிளைமேட்டும் அப்படித்தானே. வெக்க.
அப்போ என்ன இருந்தாங்க பச்சை நீ நடுக்க உடனே பார்த்துட்டு இருக்கிறோம் சொல்கிறது அது ஏசியும் போட்டு கொடுத்துருக்காங்க ஆக்களுக்கு.
மற்றது ஓ அதை விட வெளியிலேருந்து வர ஆட்கள் சுடுதண்ணி தானே வருவாங்க.
சுடுதண்ணியாக வருவாங்க. நீங்கள் பரவாயில்ல, அவன் வரைக்கும் எவ்வளோ கொதியில் வருவான், மற்ற வீட்டு கொதி எவ்வளோ வரும், அதுக்கு இந்த சூரிய கொதி என்ன ரோட்டு கொதி, அதுவும் காப்பீட்டு ரோட்டை போட்டிருக்கோம் என்ன கொதி கொதிக்குது கரைச்சல் தானே.
உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆட்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லை. கரைச்சல் தான்.
அப்போ அவங்கள கொஞ்சம் பார்த்து கீத்து செய்யுங்க என்ன பொறுமையாக இருங்கோ.
ம். பொறுமையா இருங்களேன்.
பொறுமை கடலிலும் பெரிது. ராமன் லக்ஷ்மணனுக்கு சொன்னதும் அதுதான். லக்ஷ்மணா கடல் பொறுமை கடலிலும் பெரிதடா, பொறுமையாருடா, அவசரப்படாதான்னு சொன்னது.
அவசரப்பட்டா அவசரக்காரனுக்கு வேணா புத்தி மட்டுன்னுவாங்க.
புத்திமட்டு அவசரத்தில் எடுக்கிற முடிவும் புழைச்சி போடும் தெரியுமா?
முடிவுகளும் பிழைச்சிடும்.
ஆகையினால் நீங்கள் சடக்கு சடக்குன்னு பேசி போட்டு நீங்கள் பேருந்து யோசிக்க அது பெருசாக தெரியும் உங்களுக்கும். ஆகையினால நிதானமாக இருக்க சொல்லி கேட்டுக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி,
வணக்கங்கள்.
வணக்கங்கள்.